வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி, அத்தியாயம் எட்டு. மூன்று நாட்கள் தொடர்ந்து பக்கத்து டவுனில் இருந்த கண் வைத்தியரிடம் மாமியாரை அழைத்து செல்ல நேர்ந்தது அகல்யாவுக்கு. கண்களை பரிசோதிக்கும் முன் இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே, இதய பரிசோதனை என்று அவளை வேறு சில இடங்களுக்கு அந்த வைத்தியர் அனுப்பிவிட்டிருந்தார். காங்கேயத்து காளைகள் பூட்டி வண்டியினுள்ளே மெத்தை வைத்து தைத்து திண்டுகளை சாத்தி உட்கார வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. மாடுகளுடன் பழக்கப்பட்டிருந்த மே வேலையாள் முனியாண்டித்தான் வண்டியை ஓட்டி கொண்டு வந்தான். ஜல் ஜல் என்று சதங்கை ஒலியுடன் நெடுஞ்சாலை மீது மாடுகள் துரித கதியில் சீராக ஓடிய போது காரில் சவாரி செய்வது போன்று தான் சுகமாக இருந்தது. அப்படியிருந்து பஞ்சரத்தினம் வீட்டுக்கு வந்ததும் இரவு வேளைகளில் கழுத்து வலி, முதுகு வலி என்று அவதிப்பட்டாள். தன் உடல் அயர்வை பாராட்டாமல் இரவில் எந்த வேலையானாலும் எழுந்திருந்து உப்பு வறுத்து கொண்டு மாமியாருக்கு ஒத்தடம் கொடுத்து உபசரித்தாள் அகல்யா. வைத்தியர் கொடுத்திருந்த தூக்க மாத்திரையை சாப்பிட செய்து மாமியார் உறங்கும் வரை கால்களை அமுக்கி பிடித்து பணிவிடைகள் பலவும் சலிக்காமல் செய்தாள். இன்னும் எத்தனையோ அவள் செய்ய தயாராகத்தான் இருந்தாள். ஆனால் அன்று மாலை அவர்களை மீண்டும் வர சொல்லியிருந்த கண் வைத்தியர் கொடுத்த தகவல் அவளை துயரப்படுத்தி விட்டிருந்தது. அவளை உள்ளே வர சொல்லி மேஜைக்கு எதிராக கிடந்த ஆசனத்தை காட்டினார் கண் வைத்தியர். இந்த பீடியே அவளை மிகவும் கலவரப்படுத்தி விட்டது. உங்களோடு கொஞ்சம் நன் தனியாக பேச வேண்டும். பெரிய அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டியதில்லை என்று சொல்லிக்கொண்டே உரையிலிருந்த எக்ஸ்ரேயை இழுத்து வெளிச்சத்தில் பிடித்தபடி தம் தலையை லேசாக தடவி கொண்டார் வைத்தியர். எக்ஸ்ரே எக்ஸ்ரே இரத்த பரீட்சை, இதய பரிசோதனை ஆகியவற்றின் முடிவான விவரங்களை அந்தந்த வைத்தியர்கள் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். பெரியம்மாவின் கண்களையும் பரிசோதித்து பார்த்தாகிவிட்டது. ஒன்றுமே திருப்தியாக இருக்கவில்லை. பகீர் என்ற உணர்வில் அகல்யா ஒரு கணம் சங்கடப்பட்டு விட்டாள். அவங்க உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லைங்களே? அவளுக்கு தொண்டை அடைத்து கொண்டது. அருகிலிருந்து இந்த சமயம் உதவ கணவன் கூட இல்லையே என்ற ஆதங்கத்தில் மலைத்து போனாள். ஒன்று ஒன்று பெண்டுன்னு இருந்தால்தானே கவலைப்படணும். வெள்ளம் சான் போனால் என்ன, முழம் போனால் என்ன என்கிற நிலை இப்போது. ஏற்கனவே இவங்களுக்கு லேசாக ஒரு தடவை மாரடைப்பு வந்திருக்கிற அறிகுறி இசிஜிலேயே தெரிகிறது. இதுக்கு முன்பு எப்போவாவது அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்ததுண்டா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். நினைவு ப நினைத்து பார்த்தாள் அகல்யா. அவள் கணவன் வெளிநாட்டுக்கு புறப்பட்டு போன பின்பு சில நாட்கள் தொடர்ந்து பஞ்சரத்தினம் பிரிவு துயரம் தாழாமல் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள்.
நெஞ்சிலே இத்தனை ஆசைகளை சுமந்துண்டு கண்ணுக்கு கண்ணாக வளர்த்தேனே, இந்த பிள்ளை வேலை பெருசுன்னு என்னை உதறிட்டு போயிட்டான். அந்த நினைப்பே என் நெஞ்சிலே வலியாக வந்து வேதனை பண்ணுது என்று ஒரு நாள் இரவு படுக்க போக முன் விசும்பி அழுதாள் தாயார். என்னங்கத்தை, டாக்டரை கூட்டி வர சொல்லவா? பதறினாள் அகல்யா. ஒன்றும் வேணாம், வயிறு கொஞ்சம் மந்தமா இருக்கு என்று கூறிவிட்டு சமையல் அறைக்குள் புகுந்து தானே சுக்கு கஷாயம் தயாரித்து சாப்பிட்டாள். அப்பொழுது பஞ்சரத்னத்துக்கு ஒரு கண்ணில் நல்ல பார்வை இருந்தது. நெஞ்சு வலின்னு ஒரு தடவை சொன்னாங்க. கை மருந்து தானே ஏதோ சாப்பிட்டாங்க, சரியா போச்சுன்னாங்க. அதை நான் பெருசு பண்ணலை. அது ஒரு லேசான மாரடைப்பு நோயாக இருக்குமோ? இருந்திருக்கலாம். பகீர் என்ற உணர்வு அவளுக்கு. அதை அப்பொழுதே வைத்தியரிடம் காட்டி சிகிச்சை செய்யாதது எத்தனை பெரிய பிசுகு. கணவனுக்கு அவள் என்ன பதில் சொல்லுவாள்? இதயம் பலவீனப்பட்டு வீங்கியிருக்கிறதே எக்ஸ்ரே காட்டுகிறது. அதோடு சுவாச பைகளில் நீர் கோர்த்து கொண்டிருக்கிறது. இரத்தத்திலே எக்கச்சக்கமான சர்க்கரை, இரத்த அழுத்தம் வேற. கூட கொஞ்சம் மருந்தை ஊசியில் ஏற்றினா சர்க்கரை குறைஞ்சிடுமே. அதே போல் ரத்த அழுத்தத்துக்கும் வேற புதுசாக ஏதாவது மருந்து கொடுத்தீங்கன்னா குறைஞ்சிடாதா? கண்ணை ஆப்ரேஷன் பண்ணினால் பார்வை வரலாம் இல்லையா? ஒரு கண்ணிலாவது கொஞ்சம் பார்வை வந்தால் தானே அவங்களுக்கு நிம்மதி. அதை தான் சொல்ல வரேன். இத்தனை கோளாறுகள் இருப்பதால் ஆப்ரேஷனுக்கு தகுதியற்றதொரு கேஸுன்னு முடிவு செய்துட்டேன். அப்படின்னா அவங்களுக்கு பார்வை கிடைக்க வழி இல்லையா? ரொம்ப வருந்துறேன். போன தடவை ஒரு கண்ணை ஆப்ரேஷன் செய்தேன். அது தோல்வியாகிவிட்டது. அதில் கொஞ்சம் கூட பார்வை இல்லை. இப்போ இந்த கண்ணில் கேட்ராக்ட் நன்றாக முற்றிவிட்டிருக்கிறது. ஆப்ரேஷன் செய்ய பக்குவமான நிலைதான். ஆனால் பயன்தான் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. வீணா இதய பலவீனமான அவர்களை போட்டு தொந்தரவு செய்து என்ன பிரயோஜனம்? அப்படின்னா அகல்யாவுக்கு மேலே பேச தோன்றவில்லை. நெஞ்சிலே ஒரு படபடப்பு. அப்படின்னா இன்னும் சில நாட்களில் இவங்க பார்வை முழுதும் இழந்து குருடாகி விடுவார்கள். நான் ரொம்ப வருந்துகிறேன். வேறு செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. நெற்றியில் வழிந்த வேர்வையை துடைத்து கொண்டு மெல்ல எழுந்திருந்தாள். அப்படின்னா நாங்கள் மறுபடியும் இங்கே வர தேவையில்லைன்னு சொல்கிறீங்க? மீண்டும் சந்தேகத்துடன் கேட்டாள். தேவையில்லை, பயனும் இல்லை. டாக்டர் ஆசனத்திலிருந்து எழுந்தார். சோடா பாட்டில் கண்ணாடிகள் போன்ற பருமனான அந்த மூக்கு கண்ணாடி வழியே தெரியாத உருவங்களை தெரிந்து கொள்ள முயன்று வெறித்தபடி வெளியே பெஞ்சின் மீது பஞ்சரத்னம் உட்கார்ந்திருந்தாள். காலோசை கேட்டதும் ஆவலுடன் அந்த பக்கம் திரும்பினாள். டாக்டர் என்ன சொன்னார்? சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணிடலாம்னு நினைக்கிறாரா? வேதனையும் துக்கமும் அகல்யாவை கப்பிக்கொண்டன. கொஞ்ச நாட்கள் ஓய்வா வீட்டில் இருந்துட்டு பிறகு வர சொல்லியிருக்கிறார். கண் தெரியாதவளிடம் போய் சொல்லுகிறோமே என்ற அவமான உணர்வில் தவித்தபடி அவள் கையை பிடித்து அழைத்து சென்று வண்டியில் மெல்ல ஏற்றிவிட்டாள். அன்று இரவு இலையில் அளவோடு மருமகள் வைத்த கோதுமை சோற்றை குழம்புடன் கலந்து பிசைந்து ஒரு கவளம் போட்டு கொண்டாள் பஞ்சரத்னம். அவளுக்கு துக்கம் நெஞ்சை இறுக்கவே தொண்டையிலே சோறு அடைத்து கொண்டு விட்ட உணர்வில் திணறி போனாள். கொஞ்சம் தண்ணீரை பருக கையை நீட்டியவள் டம்ளரை தட்டிவிட்டாள். மேஜையின் மீது சாய்ந்த த டம்ளர் தண்ணீரை கொட்டி வழியே செய்துவிட்டு உருண்டு டமால் என்ற சத்தத்துடன் கீழே விழுந்து விட்டது. அடுப்பில் காய்ந்த பாலை இறக்கி வைக்க உள்ளே சென்றிருந்த அகல்யா அகல்யா ஓடி வந்தாள். என்ன சத்தம் என்று திகைப்புடன் கேட்டாள். எதிரே என் இலைக்கிட்டே நீ வச்சுட்டு போன டம்ளர் கூட என் கண்களுக்கு தெரியல. வர வர பார்வை சுத்தமாக போயிடுச்சு. இப்போ என் குழந்தை ஊரிலிருந்து வந்தால் அவனை பார்த்து ஆனந்தப்படக்கூட எனக்கு அதிர்ஷ்டம் இருக்க போகிறதில்லை. மேலே பேச முடியாத துக்கத்தில் கிழவி குலுங்கி அழுதாள். அகல்யாவின் கண்களும் கனத்தன. வேதனையால் நெஞ்சு நெஞ்சு விம்மியது. அருகில் வந்து மாமியாரின் தோளை ஆதரவுடன் தழுவி கொண்டாள். இன்னும் சில நாட்களில் ஆதரவுடன் திரும்பிவிடப் போகும் மகனை தாய் பார்க்க முடியாது. என்ன பரிதாபம்! மூன்று வருஷங்களாக அவன் வரவுக்கு காத்திருந்து வரும்போது இப்படி ஒரு துன்பம் நேர வேணுமா? அம்மா என்ற ஆசையுடன் அருகில் வந்து உட்காரப் போகிற மகனின் முகத்தை பார்க்க முடியாத தாய் இப்படிதான் தவிக்க போ போகிறாள். கைகளால் முகத்தை தொட்டு பார்த்து ராஜா என் ராஜா என்று கதறி அழப்போகிறாளோ? அந்த கண்ணீரா அந்த கன்றாவியை எப்படி சகிக்க முடியும்? அம்மாவுக்கு கண் பார்வை சுத்தமாக இல்லை. அவள் குருடாகி விட்டாள் என்ற உண்மையை அறிந்தால் மகன் மனம் என்ன பாடுபடும்? துயரத்திலே துடித்து போய் விடுவானே ராஜ்குமார். முத்து மாரியம்மா, உன் சோதனைக்கு நாங்கள் தானா ஆகப்பட்டோம். அவளையும் அறியாமல் கன்னங்களை நனைத்த கண்ணீர் துளியை மெல்ல துடைத்து கொண்டாள் அகல்யா. இரண்டு நாட்களுக்கு பின் ஒரு நாள் இரவு நடுவேளையின் போது பஞ்சரத்தினம் படுக்கை நின்று எழுந்து உட்கார்ந்தாள். அகல்யா! அவள் ஒரு முறை கூப்பிட்டதுமே மருமகள் விசுக்கென்று எழுந்து விட்டாள். முன்பு ஒரு வாட்டி வந்துச்சே நெஞ்சு வலி, அது போல இப்போ ரொம்ப அதிகமாகவே நெஞ்சு வலிக்குது. டாக்டரை கூட்டி வர சொல்லு. மூச்சு விட முடியாமல் கிழவி திணறினாள். அவசரமாக எழுந்து விளக்கை போட்டாள் அகல்யா. படுக்கையின் மீது மார்பை இடது கையால் அழுத்தி கொண்டு உட்கார்ந்திருந்த பஞ்சரத்தினத்தின் முகத்தில் வேர்வை ஆறாக விழுந்தது. பயப்படாதீங்க, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, இதோ கூட்டி வர சொல்றேன். ஆறுதல் கூறிவிட்டு அவள் முகத்தை துண்டால் மெல்ல துடைத்து விட்டாள். தலையணைகளை உயரமாக அடுக்கி அவளை சாய்த்து படுக்க வைத்துவிட்டு ஹால் விளக்கை பொருத்தினாள். அலமாரியில் இருந்து டார்ச் விளக்கு எடுத்துக்கொண்டு பின்பக்கம் ஓட்டமும் நடையுமாக பறந்தாள். கனமான தோட்டத்து கதவை மூச்சை பிடித்து கொண்டு அழுத்தி திறந்தாள். கூப்பென்று மல்லிகை பூவின் வாசனை முகத்தில் அடிக்க இருளில் மூழ்கி கிடந்த தோட்டத்துக்குள் டார்ச்சின் வெளிச்சத்தை வீசியபடி விரைந்தாள். சிங்காரம், சிங்காரம்! பரபரத்து ஒலித்தது அவள் குரல். தன் வீட்டு கயிற்று கட்டிலின் மீது ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த தோட்டக்காரன் விழித்து கொண்டு குழப்பத்துடன் எழுந்து உட்கார்ந்தான்.
பூரணை எழுப்பு, உள்ளே வந்து எனக்கு உதவியாக இருக்க சொல்லு. நீ போய் நம்ம டாக்டர் தணிகை வேலனை கூட்டி வா கையோடு. நெஞ்சு வலியால் அம்மா துடிக்கிறாங்க உத்தரவிட்டாள். வைத்தியர் வருவதற்குள் நேரம் யுகமாக கனத்தது. தூக்கம் நிறைந்த கண்களும் அலட்சியுடையமாக அவர் வந்திருந்தார். பஞ்சரத்தினத்தை பரிசோதித்தார். மருமகளை ஒரு பக்கமாக அழைத்து கிசுகிசுத்தார். அம்மாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருக்கும் இடத்தை விட்டு அசைக்கவும் கூடாது, ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளணும். நான்கு வாரமாவது படுக்கையில் ஓய்வா இருக்கணும். இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. எதுக்கும் உங்கள் கணவருக்கு தந்தி அடித்து வரவழைப்பது நல்லது. நோவு தெரியாதிருக்க அவர் ஏற்றிவிட்டு போன ஊசி மருந்தில் சிறிது பொழுதில் பஞ்சரத்னம் உறங்கி போனாள். விரைவில் ஊருக்கு திரும்ப இருக்கும் கணவனுக்கு தந்தி அடித்து கலவரப்படுத்துவது சரியா? முத்து முத்துமாரி கிருபையில் விரைவில் குணமாகிவிட்டால் வீணாக ராஜ்குமாருக்கு கவலையை ஏன் உண்டாக்க வேண்டும்? ஊருக்கு புறப்படும் முன் வேலை பார்க்கும் இடத்தில் முடித்து கொடுக்க வேண்டிய காரியங்கள் பல இருக்குமே. இது சமயம் அவர் மனசை குழப்பினால் தபாலில் எழுதி நில நிலைமையை மெல்ல தெரிவிப்பதுதான் சரி. அதுவரை அத்தையை ஜாக்கிரதையாக அவள் பாதுகாத்து கொள்ள முடியும். மாமியார் மீது போர்வையை கழுத்து வரை போர்த்திவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு ஹாலுக்குள் வந்தாள். சாப்பாட்டு அறை மேஜை மீது உட்கார்ந்து கொண்டு கணவனுக்கு கடிதம் எழுத துவங்கினாள். அத்தைக்கு கொஞ்ச நாட்களாக மோசமானதொரு நெஞ்சு வலி அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. நம் குடும்ப டாக்டர் அவ்வப்போது வந்து கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். நானும் முடிந்தவரை அத்தையை பத்திரமாக பார்த்து கொள்கிறேன். இருந்தாலும் நீங்கள் இது சமயம் அருகில் இருப்பதற்கு இதெல்லாம் ஈடாகுமா? சிந்தித்து பாருங்கள். அகல்யா மாமியாரின் மெல்லிய குரல் அவளை அழைத்ததும் கடிதத்தை பாதியில் விட்டுவிட்டு விரைந்தாள் அறைக்குள். கிட்ட வந்து உட்கார், உங்ககிட்ட விவரமா எல்லாத்தையும் சொல்லணும்னு தோணுது, உட்கார் என்று முணுமுணுத்தாள் கிழவி. கட்டிலின் விளிம்பின் மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள் அகல்யா. என்ன அத்தை, சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். சொல்கிறேன். அது வந்து குழறிய பஞ்சரத்னம் கண்களை திறக்காமல் மீண்டும் ஆழ்ந்த உறக்கத்தில் அமிழ்ந்து போனாள். அத்தை என்ன சொல்ல விரும்புகிறாங்க? ம் அகல்யாவுக்கு குழப்பம். அத்தியாயம் ஒன்பது. பஞ்சரத்னத்தின் உடல்நிலை விரைவில் அபிவிருத்தி அடைந்துவிடவே வைத்தியர் அவளுக்கு விதித்திருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி விட்டிருந்தார். அன்று காலை அவள் படுக்கையிலிருந்து எழுந்து மருமகள் உதவியுடன் தலைமொழிகினாள். காஃபி பலகாரத்துக்கு பின் ஹாலில் கிடந்த சோஃபாவின் மீது சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தாள். முன்னைவிட பார்வை மிகவும் மோசமாகிவிட்டதை அவள் புரிந்து கொண்டு விட்டிருந்தாள். முன்பெல்லாம் கண் முன் ஒரு வெள்ளை படுதா விரித்திருப்பது போன்ற உணர்வு, இப்போது அது கருமையாகிவிட்டது போன்றதொரு கலவரம் அவளுக்கு. லேசான காலடி ஓசையை தொடர்ந்து கும்பென்று மல்லிகையின் மனம் முகத்தில் மோதவே அவள் மெல்ல திரும்பினாள். நீண்ட கூந்தலை வாரி அழகாக கொண்டையிட்டு கொண்டு அதை சுற்றிலும் பூரணி தொடுத்து கொடுத்த தோட்டத்து மல்லிகையை சூடிக்கொண்டு அகல்யா புடவை நுனி இடுப்பில் தூக்கி செருக்கிக் கொண்டு சாமான் அறைக்கும் சமையல் அறைக்குமாக நகர்வதை அவளால் உருவகித்து கொள்ள முடிந்தது. மகன் வருவதற்குள் உடம்பு குணமாகிவிட்டது போல் டாக்டர் மகராசன் ஆபரேஷன் செய்து கண் பார்வையை ஒரு துளி அளவு சீராக்கி தந்துவிட்டால், அத்தை எனக்கு கொஞ்சம் தோட்டத்திலே வேலை இருக்கு, பூரணியை துணைக்கு வச்சுட்டு போறேன், ஏதாச்சும் வேணும்னா கூப்பிட்டு கூப்பிட சொல்லுங்க. அகல்யா அருகில் வந்தபோது ஒரு மனம் கம்மென்று முகத்தில் மோதுவதை உணர்ந்தாள். அலமாரியில் அடுக்கி வைத்திருந்த புடவைகளிடையே அவள் போட்டு வைத்திருக்கும் காய்ந்து போன தாழம்பு மடலின் நறுமணம் சுகமாக மின் விசிறியின் காற்றோடு கலந்து வீட்டுக்குள் வட்டமிட்டது. வெள்ளிக்கிழமை அகல்யா கோவிலுக்கு போக உடுத்தி கொண்டு போன பட்டு சேலையை இன்னமும் களைந்து வைக்கவில்லை போலிருக்கு. இப்படி எண்ணிய கிழவியின் உள்ளத்திலே பழைய நினைவுகள் குபீர் என்று எழுந்து நெஞ்சை அடைத்து கொண்டு விட்டன. அதுவும் முதல் நாள் அவளை பார்க்க வந்த அவள் தோழி பார்வதி தூங்கி கொண்டிருந்த அவளது நினைவுகளை கிளறி தூண்டிவிட்டு போயிருந்தாள். மாமியாரின் வேண்டுகோளை தட்ட முடியாது அவள் உடல்நிலை சிறிதளவு சீராக்கிய பின் தான் அதை விலக்கி பார்வதி அம்மாளுக்கு அகல்யா ஒரு கார்டு போட்டிருந்தாள். அவ்வளவுதான். தன் கடைக்குட்டி பேரனுடனும் கூடை சாத்துக்குடி பழங்களுடனும் ஆம்பாசிடரில் அவள் சேலத்திலிருந்து பறந்து வந்து விட்டாள். எழுந்து உட்காரும் அளவுக்கு தான் உடம்பு தேறி இருக்கிறது. அதற்குள் நாள் முழுவதும் தொண தொணக்க இந்த அம்மாள் வந்து விட்டார்களே என்று அகல்யாவுக்கு உள்ள ஒரு கவலைத்தான். ஆனால் மாமியாரின் ஆசைக்கு குறுக்கே நிற்க அவளுக்கு அதிகாரம் இருக்கவில்லை. அவர்கள் இருவரையும் பேசவிட்டு அவள் குழந்தையை தூக்கி கொண்டு தோட்டத்துக்குள் போய் விட்டாள். தனியாக அவர்கள் இருந்தபோதுதான் பார்வதி சொல்லி வைத்தாள். எப்படி இருந்த உடம்பு எப்படி போயிட்டுது பஞ்சா? நீ உன் மகனை ஊருக்கு சீக்கிரம் வரும்படி ஒரு கடுதாசி கண்டிச்சு எழுதி போடு. இது என்ன அறிவு இல்லாத பிள்ளையா இருக்கான், பெத்தவளுக்கு மேலா உத்தியோகம் பெருசா போச்சு. காரமான குரலில் படவெ படபடவென்று புரிந்தாள். வெளி தேசத்தை பார்க்கணுங்கிற ஆசை, போன இடத்துல கான்ட்ராக்டிலே கை இழுத்து வச்சுட்டா அது முடிஞ்சு தானே வர முடியும். பெருமூச்சிருந்தாள் தாய். அந்த காலத்திலே தான் பெரிய தனக்காரர் ரதி போல உன்னை வீட்டில் வச்சுட்டு வெளியிலே மைனர் விளையாடி மைனர் விளையாட்டு விளையாடினார். பணமும் பவுசும் இருந்துச்சு, யாருமே கண்டுக்கலை. முத்துமாரி கோயில் ஸ்தானிக்கர், ஊருக்கே பெரிய புள்ளி, நாட்டாமை, அப்படி இப்படின்னு அவர் காலம் கௌரவமாக போர்த்திக்கிட்டு போயிடுத்து. இப்போ கிராமத்து ஜனங்களெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்களாயிட்டாங்க. கூட்டம் போடுறாங்க, பேசுகிறாங்க. அப்பாப்பா ஒவ்வொருத்தன் என்னம்மா பிடிச்சிருக்கான். எதுக்கு சொல்ல வந்தானா, உன் பிள்ளை பெத்தவளையும் கட்டினவளையும் மறந்து போன இடத்துல ஏதாச்சும் வம்பு வழக்கை தேடிக்கொண்டால் முன் போல மூடி வைக்க முடியாது. ஊர் சிரிச்சிடும். இந்த பெ இந்த பொண்ணு அகல்யா துடி துடிச்சு போயிடும். அந்த பாவம் நமக்கு வேணுமா? நீ ஏன் உன் மகனுக்கு புத்தி சொல்லக்கூடாது? எனக்கு என்னவோ பஞ்சா ராஜகுமாரை பற்றி கவலையா இருக்கு என்று முடித்தாள். பெரிய தனக்காரர் கனகசபை என்றால் குழந்தையும் வாயை மூடிக்கொண்டு விடும். அத்தனை செல்வாக்கு இருந்ததுனோ உண்மை. அவருடைய மனைவி என்ற நிலையில் பஞ்சரத்தினத்திற்கு ஒன்றை தவிர எந்த குறையும் இருக்கவில்லை. சின்ன வயதில் அவளும் அகல்யாவை போல் பார்க்க பெரும் அழகிதான். கிள்ளி எடுத்து விடலாம் போன்ற தங்க நிறம், தளதளவென்று உணவின் ஊட்டத்திலும் பருவத்தின் செழுமையிலும் உடம்பை நிறைத்த நகையிலும் பட்டு சேலையிலும் மின்னி கொண்டிருந்தாள். பெரிய தனக்காரர் ஆசை அறுபது நாட்களுடன் அடங்கிவிட்டிருந்தது. திருமணத்தின் போது அவள் தாயார் தன் நாத்தியுடன் கிசுகிசுத்தது லேசாக அவள் காதுகளில் விழுந்து விட்டிருந்தது. கனக சபை தாய்க்கு ஒரே பிள்ளை, சொத்து எக்கச்சக்கம். ஆனால் பட்டணத்திலே ஒரு விவகாரத்திலே சிக்கி கொண்டு இருக்கிறாராம். அது அதை ஒழிச்சு கட்டத்தான் அம்மாக்காரி அவசரமாக கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாளாம். ஆண் பிள்ளைகள் அதுவும் சிறு வயதுகளில் சிறு வயசு, கையில் கொஞ்சம் பசை இருக்கு, அப்படியும் இப்படியும் இருப்பாங்க. அதையெல்லாம் பாரா அதையெல்லாம் பாராட்ட முடியுமா? ஒரு கால் கட்டு போட்டால் எல்லாம் ஓய்ந்து விடும் என்று நம்பிக்கை. தாயார் முணுமுணுத்தாள். ஓய்ந்ததா? கல்யாணமான பின்பும் தொடர்ந்து எத்தனையோ பெண் விவகாரங்கள். சில அவளுக்கு தெரிந்தவை, பல தெரியாதவை. பட்டணத்திலிருந்து அவருக்கு வந்த ஒரு கடிதத்தை தவறாக எடுத்து படித்து பார்த்தபோது தானே உண்மை தெரிந்தது. ஏன் அவர் அடிக்கடி சென்னைக்கு போய் வருகிறார் என்ற விஷயத்தை கடிதம் புரிய வைத்தது. ஆனால் அந்த அதிர்ச்சியையும் துயரத்தையும் தன்னுள்ளே அடக்கிக் கொள்ள மாட்டாமல் தன் தாயிடம் கூட தெரிவிக்காமல் தோழி பார்வதியிடம் கொட்டி அழுது விட்டிருந்தாள். காலம் கடந்த கதையை பார்வதி இப்போது நினைவுபடுத்தி குத்தி காட்டுகிறாள். சின்ன வயசிலே தான் அவர் சித்தம் இப்படியும் அப்படியுமாக இருந்தார். வயசு காலத்திலே கோயிலும் பூஜையுமா என்கிட்டே ரொம்ப பிரியமா தான் இருந்தார். கணவனை விட்டு கொடுக்காமல் பேசினாள் பஞ்சரத்தினம். கடந்த கால நினைவெல்லாம் நீர்வீழ்ச்சியாக பொங்கி புரண்டு கொண்டு நெஞ்சை இறுக்கியது. மறுபடியும் மாரடைப்பு வந்துவிட்டது போல் ஒரு கணம் அவள் திணறி போய்விட்டாள். ராஜகுமார் ரொம்ப விசித்து ரொம்ப வித்தியாசமான பிள்ளை. அவனை பற்றி இங்கே இருக்கும் வரை யாரும் குற்றம் சொன்னதில்லை. கண் காணாத தூர தேசத்தில் தூர தேசத்திலே இருக்கிறானேன்னு தொடர்ந்து தூபம் போட்டாள் பார்வதி. தோட்டத்தில் நின்று உள்ளே வந்தபோது மாமியார் மூக்கு கண்ணாடியை கையில் பிடித்து கொண்டு மூக்கை துவாலியால் துடைத்து கொள்வதை அகல்யா கவனித்து விட்டாள். பார்வதி மீது அவளுக்கு கோபம் பொங்கி கொண்டு வந்தது. எதையோ கிளறிவிட்டு கிழவியை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாளே வம்புக்காரி என்ற சீற்றம். கோயிலுக்கு போய் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னீங்களே, பூ பறிச்சு கொண்டு வந்திருக்கேன். பூரணியை துணைக்கு அனுப்புகிறேன். கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் சாப்பாடு தயாராகிவிடும். ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வெயில் தாழ்ந்த பிறகு நீங்கள் பயணப்படலாம் என்றாள். இல்லைம்மா, கோயிலில் அர்ச்சனை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் போகணும். அவருக்கு வண்டி தேவைப்படும். எங்கேயோ இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மீட்டிங்காம், அதிலே அவர் பேச போறார் பெருமையாக சொல்லிக்கொண்டு எழுந்துவிட்டாள் பார்வதி. அத்துடன் அவள் தொண தொணப்பதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது என்றாலும் அவள் கிண்டிவிட்ட நெருப்பு பஞ்சரத்தினத்தின் நெஞ்சிலே திக்கு திக்குவென்று எரிய தொடங்கிவிட்டது. விருந்தாளிக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு மருமகள் வாயிற்கதவை அடைத்து கொண்டு மீண்டும் தோட்டத்துக்குள் போய்விட்டாள். சிங்காரம் செய்த தோட்ட வேலையை மேற்பார்வையிட்டு கவனிக்க வேண்டிய வேலை அவளுக்கு அங்கே அநேகம் இருந்தன. கண்களை மூடியபடி துயரத்துடன் சோஃபாவில் சாய்ந்து கொண்டாள் பஞ்சரத்தினம். எத்தனையோ வேதனைகளை மனத்திலே அடக்கி கொண்டு வாழ்நாளிலே போலியாக சிரித்தபடி வாழ்ந்தவள் அவள். நியாயத்துக்கு கட்டுப்பட்டு ஒழுக்கமாக வாழ்ந்தவள். அவளுக்கு முத்துமாரி எத்தனையோ சோதனைகளை தந்து விட்டிருந்தாள். இப்போது அவளது பார்வையை பறித்து கொண்டு வேடிக்கை அல்லவா செய்கிறாள். பெருமூச்சுக்கிடையே கன்னங்களில் உருண்ட கண்ணீரை மெல்ல துடைத்து கொண்டாள். எத்தனை முயன்றும் பின்னோக்கி கட்டுத்தறியை கட்டுத்தறியை கிளப்பிக் கொண்டு தடம் புரண்டு ஓடும் காங்கேயத்து காளைகள் போல் அவளது நினைவுகள் எங்கே எங்கேயோ புரண்டு புரண்டோடின. ஏதோ காரியமாக அன்று கனகசபை திருச்சி நகருக்கு புறப்பட்டிருந்தார். கூடவே தம் பத்து வயது மகனையும் கூட்டிக் கொண்டு போயிருந்தார். அவனுக்கு அன்று பள்ளிக்கூட நாள். நிலத்துக்கு உரம் வாங்கி அனுப்பிவிட்டு நண்பர் ஒருவர் வீட்டிலே சாப்பிட்டுவிட்டு இரவு எட்டு மணி அளவில் திரும்பி விடுவதாக அவர் சொல்லியிருந்தார். கணவனும் குழந்தையும் வீட்டில் இல்லாத போது அவளுக்கு தனியே சாப்பிடக்கூட மனம் இருக்கவில்லை. பகல் பொழுது கொஞ்சம் மோரை குடித்துவிட்டு காய வைத்து ஓடு நீக்கிய புளியை கூடையில் அள்ளி வைத்து கொண்டு கொட்டையை நீக்க அரிவாள் மனையுடன் உட்கார்ந்து விட்டிருந்தாள். பூரணியும் சிங்காரமும் அடுத்த ஊருக்கு யாரையோ பார்க்க போயிருந்தனர். அது சமயம் அவள் மட்டுமே தான் வீட்டில் இருந்தாள். மாலை பொழுதின் மஞ்சள் வெயில் முற்றத்திலிருந்து பின்னோக்கி சுவரில் பூதமாக நகர்ந்து கொண்டிருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவும் மறைந்துவிடும், இருட்ட தொடங்கிவிடும் என்று கணக்கிட்டபடி வேகமாக அவள் வேலையை செய்து கொண்டிருந்த சமயம் வாயில் கதவு இடிபடும் ஓசை கேட்டது. நர்சம்மாள் அற்புதமேரியின் வேலைக்காரி சற்குணம்தான் வாசலில் நின்று கொண்டிருந்தாள். கொஞ்ச நாட்களாக அற்புதத்திற்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாகி விட்டிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டிருந்தாள். பரிதாபப்பட்டு ஒரு முறை அவளுக்கு சிங்காரத்திடம் செலவுக்கு இருபது ரூபாய் அனுப்பி வைத்திருந்தாள். ஊருக்கு மருத்துவ தாதியாக உழைத்து கொண்டிருந்த அற்புதத்திற்கு வயது எழுபதற்கு மேலிருக்கும். தனிக்கட்டை. சில நாட்களுக்கு முன்னால் தான் தள்ளாமையும் நோயையும் பொருட்படுத்தாமல் கோடி விட்டு பெண்ணிற்கு பிரசவம் பார்த்துவிட்டு போனாள். இப்போது அவளுக்கு என்ன? அம்மாவுக்கு ரெண்டு நாளாக உடம்பு ரொம்ப மோசமாயிட்டுதுங்க. நேற்று பிடிச்சி உங்களை பார்க்கணும்னு வாய் ஓயாது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஒரே ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்டே வந்து பேச முடியுமான்னு கேட்டு வர சொன்னாங்க. கண் கலங்கி போனாள் வேலைக்காரி. கனக சபைக்கு தன் மனைவி தனியே வெளியில் செல்வது பிடிக்காத காரியம். அதுவும் அவர் ஊரில் இல்லாத போது. இருட்டு சமயம். தயங்கினாள் பஞ்சரத்னம். ரொம்ப அவசரம் அம்மா. இப்போ நீங்கள் வராட்டி நாளை வரை அவங்க உயிர் தாங்குமான்னு சொல்ல முடியாது. சற்குணம் தழுதழுத்தாள். அவர்கள் குடும்பத்திற்கு வெகு காலம் மருத்துவ தாதியாக இருந்தவள். தலைவலி கால்வலி என்றால் கூட ஓடி வந்து உதவினவள். இன்னும் எத்தனையோ மனசை உறுத்தியது. மறுக்க முடியவில்லை. வீட்டை பூட்டிக் கொண்டு துணியுடன் வேலைக்காரியை பின்தொடர்ந்தாள் அவள். அற்புதமேரி ஊருக்கு ஒதுக்குமா புறமானதொரு வீட்டிலே தன்னந்தனியத்தான் வசித்து கொண்டிருந்தாள். வேலைக்காரியை தவிர அவசரத்துக்கு உதவ அருகிலே யாரும் இல்லாத அவல நிலை. உடைந்து விழும் தருவாயிலிருந்த பழைய வீடு அது. அவள் அதை அடையும் முன்னே இருட்டிவிட்டது. சற்குணம் அவசரமாக ஒரு அரிக்கன் விளக்கை எட்டி கூரையிலிருந்து தொங்கிய கம்பியில் மாட்டிவிட்டு வாயில் கதவை சாத்தி கொண்டு வெளியே போய்விட்டாள். கூடத்து கயிற்று கட்டிலில் வற்றி உலர்ந்த குச்சி போல் கிடந்த அற்புதத்தின் பற்களும் கற்களும் கண்களும் மகிழ்ச்சியில் விளக்கொலியில் பளிச்சிட்டன. உட்காருங்க. அருகில் கிடந்த பிரம்பு நாற்காலியை காட்டி உபசரித்தாள் அற்புதம். ராஜகுமார் ராஜகுமாருக்கு வயது பத்தாகுது இல்லையா? நல்லா படிக்கிறானா? பரிவுடன் விசாரித்தாள். தும்பை பூவாக படர்ந்து புரண்டு கிடந்த அவளது கூந்தலையும் ஒட்டிய கன்னங்களையும் ஒடுங்கிவிட்ட உடலையும் உற்று பார்த்து பஞ்சரத்னம் மனம் கரைந்து போனாள். ராஜ்குமாரை பற்றி பிறகு பேசலாம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. இந்த உடம்போடு நீ தனியா இப்படி படுத்து கிடப்பது சரியில்லை. அவர் திருச்சியிலிருந்து வரட்டும். சொல்லி உன்னை பக்கத்து டவுன் ஆஸ்பத்திரியிலே சேர்த்துட சொல்றேன். வேற ஏதாவது? அவள் முடிக்கவில்லை. எனக்கு உங்ககிட்ட இருந்து காசு பணம் வேற எந்த உதவியும் தேவையில்லையம்மா. ஒரே ஒரு வேண்டுகோள், அதுக்கு நீங்க சம்மதிக்கணும். கொஞ்ச நாளா என் மனசாட்சி என்னை வாட்டி வதைக்குது. நீங்க ஒப்புக்கொள்வதாக வாக்கு கொடுத்துட்டா நான் என் கடமையை செய்துவிட்ட திருப்தியோடு கண்களை மூடிப்பேன். இல்லாட்டி பேச முடியாமல் பலமாக இருவினால் அற்புதம். பஞ்சரத்னத்துக்கு தாங்க முடியாத குழப்பம். என்ன சொல்ல இப்படி சுத்தி வளைக்கிறாள்? நெஞ்சு பக் பக்கென்று அடித்து கொண்டது. வீட்டுக்குள்ளே மண்டி கிடந்த புழுக்கமும் நோயாளி மீது இருந்து எழுந்த மக்கிய வேகமும் அவளுக்கு தாங்க முடியவில்லை. வயிற்றை புரட்டியது. இப்படி கொஞ்சம் குனியங்க சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. நியாயத்தை சிந்தித்து பாரு, நியாயத்தை சிந்திச்சு பாருங்க. என் மனசு நிலை கொள்ளாம தவிக்குது. அவர்கிட்டயும் நீங்க தான் எடுத்து சொல்லணும். உங்களை காண அவள் வருவாள். வீணா மனம் நோக பேசி துரத்தி அடிச்சுதாதீங்க அடிச்சுடாதீங்க. அது பாவம். ஏதாச்சும் கணிசமா அவளுக்கு கொடுத்து வாழ வசதி பண்ணி கொடுங்க. அவள் ரொம்ப கஷ்டப்படுகிறாள். அதற்கு பின் மேல் மூச்சு வாங்க அவள் தாழ்ந்த குரலில் சொன்ன அந்த அந்த விவரம் பூராவும் கேட்டபோது பஞ்சரத்தினம் பயத்தில் உடல் சில்லிட்டு போனாள்.